இங்க பாரு.
என்ன பண்ணுவ?
ஏய், கை
என்ன பண்ணுவ?
அவ்வளோதான். நீ
நீட்டாத,
அவ்வளவுதான்,
யாரு?
கை நீட்டாத.
என்ன ஊர் நிம்மல?
வண்டி எடுக்க முடியாது.
ஏய், நீ
இந்த
நீ கொஞ்சம் யாரும் வேணாலும்
கூப்பிட,
இடத்த விட்டு நவர முடியும்.
அழைச்சிட்டு வா, போ.
நீ விட்றா தம்பி.
எங்க
நீங்க சாப்பிட்டீங்களா? ம். ஆ
தள்ளுங்க
ஆ
தள்ளுங்க.
என்னப்பா வெளியில போறியா?
வெளியிலலாம் நாங்கள் காலையிலே போயிட்டோம். நவருங்க. காலையிலே போயிட்டோமா? நவருங்க.
ஒரு நிமிஷம் இருமா, நான் அப்புறம் கூப்பிட்றேன். நான் இப்போ என்ன கேட்டேன்?
வெளியில போறியான்னு கேட்டீங்க.
நான் ஃபோன் பேசிகிட்டு இருந்தேன், நீங்கள் வந்தீங்க, வண்டி எடுத்தீங்க. நான் கொஞ்சம் தள்ளுங்கக்கான்னு சொன்னால் நான் தள்ளிக்கிறேன். சரி, அதுக்குள்ளே
இல்லை, நீங்கள் வெளியில போறீங்களான்னு கேட்டீங்களே, நான் வெளியில காலையிலே போயிட்டேன்னு சொன்னேன்.
வெளியில போறீங்களான்னா வெளியே காலையில போறது தான் வெளியிலையா?
இல்லை, எங்கள் ஊரில் அப்படி தான் சொல்லுவாங்க.
எந்த ஊர் உங்க ஊரு?
நீ என்ன ஊரு?
ஆ, நீ என்ன ஊர் ஃபர்ஸ்ட்டு?
நீ என்ன ஊரு? எங்கள் ஊரில் சொல்லுவாங்களா வெளியில எப்படி போறேன்னு சொல்லுவாங்களா, அந்த ஊர் தான்.
என்ன வெளியிலன்னா இப்படி கடைக்கண்ணி பக்கம் போறது?
சரி, கொஞ்சம் நவருங்க. நீங்கள் நவருங்க.
இரு, நான் சொல்றத கேளு.
இது என்ன சண்டை பிடிக்கிறது வந்துட்டீங்களா நீங்கள்?
சண்டை பிடிக்கும் வரல, சண்டை போட வரல, சரியா?
சண்டை பிடிக்கிற மாதிரி பேசாதீங்க, நவருமா. ஏற்கனவே நான் டென்ஷனில் இருக்கேன், தெரியுதா உங்களுக்கு?
நீ என்ன டென்ஷன் வேணா நீ அதை எப்படி சொல்லலாம்? இடக்கு முடுக்கா எப்படி என்கிட்ட பேசலாம்?
இப்போ என்ன இடக்கு முடியாது உங்கள்கிட்ட பேசுனேன்?
அப்ப நான் போன் தானே பேசிட்டு இருந்தேன், வேற ஏதாவது பேசணுமா?
ஃபோன் பேசுனா அப்படியே பேச வேண்டியது, வண்டியை பிடிச்சிட்டு தான் பேசுவீங்களா?
ஏன் இங்க நின்று பேசினா என்ன?
வேற இடமே இல்லையா உங்களுக்கு ஃபோன் பேசுறதுக்கு?
ஏன் இந்த இடத்துல நின்று நான் பேச நிழலா இருக்கு?
என்ன இருக்குன்னா வண்டி இப்படி பிடிச்சிட்டு தான் பேசணுமா?
ஏன் இது யார் விட்டு வண்டியோ நான் பிடிச்சேன். இதுல என்ன தப்பா? அக்கா எடுங்க அக்கா கையே.
அதே என் வீட்டு வண்டின்னு தெரியுதுல, அதான் நவருங்கன்னு சொல்கிறேன்ல ஃபர்ஸ்ட்டு.
வாயில என்ன இருந்தது? வாயில என்ன இருந்தது? அக்கா கையை எடுங்கக்கா, நான் வண்டி எடுக்கிறேன்னு சொன்னா,
வெளியில போறியா உள்ளே போறியா? போகும்போதே வெளில போறியா உள்ளே போறியா நீ யாரு கேட்குறீங்க?
ஏப்பா வெளியில போறேன், வெளியில போறியான்னு சொன்னதுல என்ன தப்பு?
ஆ, நான் வெளில போகிறேன் உள்ளே போகிறேன், உங்களுக்கு என்ன பிரச்சனை? நான் வெளில போகிறேன் உள்ளே போகிறேன் எங்கேயோ போகிறேன், உங்களுக்கு என்ன?
நீ வேணுமா காலையிலயே போயிட்டோம். எங்க ஊரெல்லாம் காலையில தான் போவாங்க.
ஆமாம், நான் எங்கள் ஊரில் தானே நடக்குது, எங்கள் ஊரில் நடக்கிறதானே சொல்கிறோம்.
எங்க எல்லா ஊர்லயும் காலையில தான் போவாங்க.
எங்கள் ஊரில் என்ன நடக்குதோ அதான் சொல்லுவாங்க. உங்களுக்காக என்ன மாற்றி சொல்ல முடியுமா?
வர டைம்ல தான் எல்லாரும் போவாங்க.
உங்களுக்காக மாற்றி மாற்றி நாங்கள் பேச முடியுமா? என்ன பேசுறேன்?
நீ வந்து மாத்தி மாத்தி பேச வேணாம்.
அப்புறம் நீங்கள் தான் இப்போ பேசுறீங்க. நீங்கள் கேட்கறதுக்கு பதில் கூட சொல்லக்கூடாதா?
நீ என்னத்த பதில் சொன்ன?
இப்போ என்ன பதில் சொல்கிறீங்க? என்ன கேட்குறீங்க நீங்கள்?
காலையிலயும் வெளியில போயிட்டோம் அப்படிங்கிற.
இப்போ நீங்கள் என்னம்மா கேட்குறீங்க நீங்கள்?
இப்ப நீ எதுக்கு காலையில வெளியே போனேன்னு என்கிட்ட சொன்ன, அதுக்கு பதில் சொல்லிட்டு போ.
காலையில் எல்லாரும் போவாங்க, அங்கே போயிட்டு வந்து சொன்னா வெளில போகணும்னு சொன்னது குத்தமா?
நான் இப்ப வெளியில போவாங்க, ஒரு வேலையா போறேன்,
ஆ, இப்போ காலைல எல்லாம் ஏஞ்சி உடனே வெளியே போக மாட்டாங்களா? என்ன வேலை?
ஒருத்தரை பார்க்க போறேன். நீ அதை கூட என்கிட்ட சொல்ல வேணாம்.
நான் என்னையம்மா நீங்கள் வெளியில போறேன்னு எது கேட்டீங்க? முதல்ல
ஆமா, வெளியில எப்ப வண்டி இங்க நிக்குது, வெளியில போறியான்னு கேட்டதுல என்னப்பா தப்பு?
வெளியில போறேன்னு எது கேட்குறீங்க? என்னையும் கேட்குறீங்க?
4 பேர்த்த கூப்பிடுப்பா கேட்கலாம்.
இவ்வளோ போகிறவங்க வரவங்களா எல்லாத்தையும் தான் கேட்குறீங்க வெளில போறேன்னு.
நீ கூப்பிடுப்பா, 4 பேர்த்த கேட்கலாம்.
இப்போ எங்கப்பா போறேன்னு கேளு. இல்லை டவுன் நீங்கள் யாரை வேணாலும் கூப்பிடுங்க, அதெல்லாம் நான் பயப்படுற ஆள் கிடையாது.
டேய் தம்பிங்கடா, டேய் தம்பிக்கு வாடாங்கிறல்ல.
என்ன அந்த தம்பியாவது அண்ணனாவது அவர் வந்து என்ன பண்ணுவார் அவரு?
என்னக்கா பிரச்சனை?
டேய் தம்பி, நான் வந்து இப்படி இப்படி நில்லுடா, நீ
நீ யார் யா? இரு இரு இரு. இப்போ என்ன உங்களுக்கு என்ன பிரச்சனை? பேர் என்ன உங்களுக்கு? அடியாளா என்ன
இரு, நான் தான் சொல்றேன்ல, இரு,
இல்ல இருங்க, நான் பொது மனுஷன் இருக்கேன்ல, பெரிய மனுஷன், பெரிய மனுஷன் இருக்கான்ல,
என்ன பொது மனுஷனா என்ன ஊர் பஞ்சாயத்தாரங்க? பஞ்சாயத்து
நான் தான்
இருப்பா, நிப்பாட்டுப்பா.
பண்ணுவாரு நீ பஞ்சாயத்து பண்ண.
சொல்லிட்டு இருக்கேன்ல,
நீ என்ன நிப்பாட்டினேன்னு சொல்றது?
நீ என்ன நிப்பாட்டுப்பா.
நீ என்ன நிப்பாட்டுன்னு சொல்றது?
நீ சொல்லுக்கா, என்னக்கா
ஆளு
இரு, நான் பேசிட்டு
பிரச்சனை?
நீ யாரு என்ன நிப்பாட்டி சொல்றது?
இருக்கிறேன்ல.
ஒரு பொம்பளைக்கு தான் சப்போர்ட்
ஏய்,
காலையில நான் வேற டென்ஷன்ல இருக்கிறேன்,
இருக்கும் தெரியுமா?
நீ காலையில வேற டென்ஷன்
தெரியுதா?
பொண்ணுங்க வந்து உங்களுக்கு தான்
டென்ஷன் ஆகிடும் சொல்லிட்டேன்.
எந்த டென்ஷன்ல ஆனாலும் இரு.
சப்போர்ட்டு.
நீ என்ன என்ன சப்போர்ட்டு?
எப்பா
என்ன சப்போர்ட் பேசுற?
நிப்பாட்டுங்க, இருங்க, இவங்க இருக்காங்களா, இருங்க
என்னம்மா உனக்கு என்னம்மா பிரச்சனை?
இரு, நான் நாயம் சொல்றதுல நீ ஏன் துள்ளுற?
என்ன என்ன சொல்ற? என்ன பேசுன?
என்ன
என்ன
இருங்க, ஒரு நிமிஷம் சொல்லட்டும்,
துள்ளுற?
தப்பா பேசுன?
இருங்க.
நான் நாயம்
நீ சொல்லுக்கா.
என்ன தப்பா?
சொல்றேன்ல, அவர் என் தம்பி.
இவர் யார்? இவரு என்ன
நான் பெரிய மனுஷன்,
ஆமா, இப்ப நான் முன்ன வந்துட்டேன், நான் முன்னாடி நின்றுட்டு இருந்தேன், பேசிட்டு நான் ஒருத்தங்கிட்ட, இப்ப வந்துட்டாப்ல.
தம்பினா இப்ப எங்க இருந்து வந்தாரு? இப்ப ஆளை நிக்க வச்சு சண்டை பிடிக்கிறது பழக்கம் உங்களுக்கு என்ன? இப்ப என்ன? சரி, இப்ப என்ன நான் கூப்பிட்டுமா?
கூப்பிடு கூப்பிடு.
நான் ஃபோன் பண்ணி கூப்பிட்டுமா? என்ன ஒரு நீ இங்க எதுக்கு வந்தீங்க?
ஐயா,
எந்த ஊரா இருந்தா என்ன
நீ இந்த
எந்த ஊரா இருந்தாலும்
பண்ணுவா?
ஏரியா கிடையாது.
உன்கிட்ட என்ன
நீ நீ இந்த ஏரியா முதல்ல, நீ எந்த ஏரியா நீ?
எந்த ஊரா இருந்தா நீ என்ன பண்ணுவ? தலையெடுத்தாம்பட்டி. ஓவரா பேசுனா தலையை தான் எடுப்பாங்க எங்க ஊர்ல.
எப்பா நான் எல்லா ஏரியாவும் என் ஊரு.
என் தலை இடம் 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 பார்க்கலாம்.
தலையெடுத்தாம்பட்டி. நீ யாரை வர சொல்ற? வர சொல்லு.
எடு எடு இடம்.
எப்பா இங்க பாரு,
உங்க ஊர்ல யாரை வர சொல்ற? வர சொல்லு, வர சொல்லு.
நீ என்ன பண்ணுவ? நீ இப்ப என்ன பண்ணுவ?
இங்க எல்லா ஏரியாவும் என் ஊரு.
எங்க ஊர்லயே வந்து எங்களே மிரட்டுற.
நீ
என்னது
நீ சொல்லுங்க, என்னக்கா பிரச்சனை?
எந்த ஏரியாவில போய் ஆளை கூட்டு வரியா?
எந்த ஏரியாவில் கூப்பிட்டு இப்போ இவர் எங்க இருந்து வந்தாரு?
நீ எந்த ஏரியாவில கூட்டு கூட்டாப்பா.
இந்த ஆள் யார் மதே?
என் தம்பின்ற அப்புறம் இந்த ஆளு யாருன்னா
தம்பி எங்க போனாரு?
எல்லாமே தம்பி தான்
இவ்வளவு நேரம் இது வண்டியை நிறுத்தி நீங்க போனு பேசுவீங்க.
நாங்க ரெண்டு பேர் வந்தோம்.
உங்கள்கிட்ட வந்து நாங்க எங்க வண்டி எடுக்கிறதுக்கு பர்மிஷன் கேட்கணுமா?
வா, நீ விளக்கம் சொல்ல முடியாதுன்னு சொன்னல, இரு.
எங்க வண்டி எடுக்கிறது நான் உங்களுக்கு பர்மிஷன் கேட்கணுமா?
நீ விளக்கம் சொல்ல முடியாதுன்னு சொன்னல, நானும்
சொல்லிதான் ஆகணும். வண்டி
என்ன வேலை சொல்லுவோம்?
விளக்கம் சொல்ல முடியாது,
தர முடியாது, தர முடியாது.
ஏய் இப்படியா?
சரியா?
உன்னால முடிஞ்சதை பாரு.
என் ஏரியா வந்து நீ என்ன
இந்தாக்கா சாவியை பிடிக்க,
டேய்
பெரிய ஆளா?
சாவியை பிடிக்க, சாவியை பிடிக்க.
நீ என் ஏரியாவில் நீ என்ன பெரிய ஆளா நீ?
இல்ல, நீ இப்ப இல்ல,
ஆமா, என்ன
ஆ
இங்க பாரு.
என்ன பண்ணுவ?
ஏய்
ஓட்டுறோம் பாத்துக்க,
என்ன பண்ணுவ?
கை நீட்டாத,
அவ்வளோதான் நீ.
அவ்வளவுதான்,
யாரு என்ன ஊர் நிம்மல?
கை நீட்டாத.
வண்டி எடுக்க முடியாது. நீ
ஏய் நீ இப்ப ஆளை
இந்த இடத்த
போய் யாரை வேணாலும் அழைச்சிட்டு வா,
கூட்டுவா.
விட்டு நகர முடியாது.
போ.
நீ விட்றா
எங்க
போ,
தம்பி, நீ விட்றா
நான்
யாரை வேணாலும் அழைச்சிட்டு வா.
தம்பி.
இந்த இடத்த விட்டு நகர முடியாது.
பாலை பாக்கலாம்.
நீ யாரை வேணாலும் அழைச்சிட்டு வா,
பாக்குறேன் நீ
நீ போய் கூட்டா.
போ.
யாரு
நீ
என்ன பண்றேன்னு மட்டும்
நவர்றாங்க,
கம்முன்னு இருக்கா.
பார்த்துட்டே இருப்பேன்.
யார் வந்தாலும் வரட்டும்.
யாரு நவர்றாங்க, நவரல பாப்போம் போ.
நீ யாரை வேணாலும் ஃபோன் பண்ணி வர சொல்லு.
யாரு என்ன இது ஃபோன் பண்ணி என்ன பேசுறீங்க?
நீ யாரை வேணாலும் வர சொல்லு, பாத்துக்கோ.
என்ன என்ன பாப்பா, என்ன பாப்பா, நீ என்ன பாரு, என்ன பாரு, என்ன பாரு, நீ
என்ன நீ ஒரு அடி அடிக்குமா? என்னால ரெண்டு அடி அடிக்க முடியாதா? நீ ஒரு ஆளு,
எப்பா உன்னை பார்த்தா என்ன வரும் எங்களுக்கு?
என்ன பாரு, சிங்கிளா நிக்கிறேன், என்ன பாரு,
நாங்க ரெண்டு பேர் இருக்கோம்.
ஏப்பா
நாங்க ரெண்டு பேர் நிக்கிறோம்.
நான் ஒரு ஆள் நிக்கிறேன் பாரு.
எங்க அக்காவை பாரு
உன்னை பார்த்தா எங்களுக்கு என்ன வரும்?
என்னது நீ எது அவரை கூட்டிங்க?
உன்னை பார்த்தா எங்களுக்கு என்ன வரும்?
உங்கள்ட்ட
என் தம்பி நான் கூப்பிட்டேன், நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா வந்தோம். அவங்க பேசிக்கிட்டு இருந்தா நான் முன்ன வந்துட்டேன், அவனுக்காக வெயிட் பண்ணேன்.
இருக்கா. அவர் யாரையோ வர சொல்றான்னு சொல்றாரு.
என்னத்து வெயிட் பண்றீங்க?
வர சொல்லு.
வரட்டும்
வண்டி சாவியை கொடுக்காதீங்க.
வர சொன்னா என்ன பண்ணுவேன்?
வர சொல்ல பாப்போம்.
வரட்டும்.
வர சொன்னா நீ வந்து என்ன பண்ணிவிட்டப்ப?
அவங்கள்ட்ட உங்க பஞ்சாயத்தை சொல்லு பாப்போம்.
நீ வந்து என்ன பண்ணிவிட்ட?
புரியல.
நீ வந்து என்ன பண்ணிவிட்ட? என்ன
அதான் பேசிட்டு இருக்கும்போது நீ சண்டைக்கெல்லாம் வர.
யார்கிட்ட சண்டைக்கு வந்தா? யார்கிட்ட சண்டைக்கு?
இப்ப அவங்களுக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை?
நீ யார் வண்டி சாவி எடுத்தா? உன் விட்டு பொருளா?
நான் தான் எடுத்தேன். வண்டி
நீ சண்டை போடுற
உன் விட்டு
தர முடியாது.
வழியில கை வைக்காத.
பொருளா? ஏன் ஐயோ
யாருதான் இருந்தா என்ன,
பேச்சு பேச்சா இருக்க.
இந்த வண்டி எடுக்கிறது தர முடியாதா?
வண்டி தர முடியாது. தள்ளி வண்டியை தள்ளி தள்ளி போட்டுருவேன் நான்.
அடுத்தவன் பொருளை ஆட்டை பொருளை அலையிறீங்களா நீங்க?
அந்த பக்கம் கிணறு இருக்கு, கிணத்துல போட்டுருவேன் நானு.
என்ன அடுத்தும் பொருள்
நீ வர சொல்லு.
இப்போ நீ சாவி யார்?
ஆட்டை என்ன எந்த பொருள் இரியா
சாவி யார் எடுத்தது? சாவி யார் எடுத்தது?
சாவி நான் தான் எடுத்தேன்.
உன் வீட்டு இரு.
உங்க இப்போ உன் செயினை பிடிச்சி இழுத்தனா? உன் காதுல இருக்க கம்மலை பிடிச்சி இழுத்தனா?
இங்க அத்து பாரு, உன்னால முடிஞ்ச அத்து பாரு, அத்து பாருங்கிறல்ல.
நான் செஞ்சேனா? திருட்டுத்தனம் பண்ணிட்டு உட்காந்துற மாதிரி பண்றீங்க. நீ யாரு?
என்ன ஊர்ல நீ?
நீ யாரு? நான் இதே ஊரு, நான் இதே ஊரு.
எங்க அக்கா. நீ யாருக்கு ஃபோன் பண்ணி வர சொல்ற?
நீ போய் கூட்டா.
நான் வர சொல்லு.
யாரு ஃபோன் பண்ணிலாம் வர சொல்ல முடியாது.
உங்க ஊர்ல யாரை வேணாலும் வர சொல்லு.
முதல்ல என்ன முதல்ல பாரு. நான் வரேன், ஃபோன் பண்ணிலாம் வர சொல்ல முடியாது.
எப்பா நீ உன்னை பார்த்து எங்களுக்கு என்னப்பா லாபம்?
என்ன முதல்ல பாரு. ஆ சாவி விடு.
சாவி தர முடியாது.
ஓ நீ முதல்ல போய் யார கூட்டடி கூட்டா.
யாரு?
சாவி இல்ல.
எந்த சாவி இல்லை.
சாவி தூக்கி போட்டேன்.
இந்த ஏமாத்துற ஆளை இடக்கு முடக்கு பண்ற ஆளை வச்சுட்டுன்னு வச்சுக்க
சாவி இருந்தா எடுத்துக்கோ.
ஐயா
வேற மாதிரி ஆயிடு சொல்லிட்டேன்.
என்ன பண்ணுவ வேற மாதிரின்னா?
எப்பா இந்த நீ ஒரு நிமிஷம் இல்ல அரை நிமிஷம் இல்ல, நாங்க மணி கணக்கா இங்கதான் இருப்போம், நாலு கணக்கா இங்கதான் இருப்போம்.
தைரியம் ஒரு 2 நிமிஷம் இல்லை உன்னை கூப்பிட்டு. இது என்ன உங்களை என்ன ஏமாத்துற கூட்டம் மாதிரி இருக்குது இது.
நீ போய் கூட்டா.
நீ பிறக்கும் போது தொப்புளோட பிறந்த உனக்கு இப்படின்னா, நான் தொப்புள் இல்லாத பிறந்த எனக்கு எப்படி இருக்கும்?
ஐயா போ.
ஐயோ காமே தொப்புள் இல்லாம பெரிய
தூக்கிக்கிட்ட காமி.
எப்படி இருக்கும்?
அதிசய மனுஷன் பிறந்துட்டேன் நீ. போயா அறி கிடந்து.
எங்க போனோம்?
இந்த வண்டி நீ வேணா தொட்டு நிம்ம தொட்டு எடுத்து போய் பாப்பாங்க.
நான் எடுத்துட்டே போறேன்.
வண்டி மேல கை தானே வச்சிட்டு இருக்கிறேன், அப்புறம் என்ன
நீ எடுத்துட்டு போய் பாரு.
போற வழியில
தொட்டுன்ற?
ஆ எடுத்துட்டு போய் பாரு.
கைலாங்கடை இருக்கு, நான் பிச்சு போட்டுட்டு போறேன்.
ஆ
வண்டி மேல நாங்க கைய வச்சுக்கிட்டு விடியா வரட்டு இல்ல, வேணாம் வேணாம் இரு.
சரக்கடிக்கிறதுக்கு காசு இல்லை எனக்கு. நீ எடுக்கா, நீ வாக்க உட்காருக்கா, நம்ம வண்டியில போவோம்.
வரட்டு என்ன யாரையும் கூட்டார் போயிருக்காண்ணா.
எடுக்கா நீ, நம்ம போவோம். அவன் வரத்துக்குள்ள நம்ம வண்டி எடுத்துட்டு போயிடுவோம்.
சரி போலாம் போ.
அவன் வரத்துக்குள்ள நம்ம எடுத்துட்டு போயிடுவோம்.
இன்னும் ரொம்ப பேசுறான்.
நீ வாக்கா. அவன் வரத்துக்குள்ளார அவன் யாரை வேணாலும் அழைச்சிட்டு வரட்டும்.